வணக்கம். உங்களுடைய திருச்சி நாடாளுமன்ற உறுப்பினர் துரை வைகோ பேசுகிறேன். என்னுடைய நாடாளுமன்ற வளாகம் திருச்சியின் மையப்பகுதியான தென்னூர் அண்ணாநகர் உழவர் சந்தையில் பத்தொன்பது நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் திறக்கப்பட்டது. தொகுதி மக்களாகிய உங்களின் கோரிக்கைகள், தேவைகள் இங்கே நேரில் வந்து என்னிடம் வழங்கலாம், அல்லது இங்கே உள்ள வருகை பதிவேட்டில் அதை பதிவு செய்யலாம், அல்லது எனது அலைபேசி எண் அதன் மூலம் நீங்கள் விண்ணப்பிக்கலாம். வருகின்ற நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் உங்களின் குரலாக நான் எழுப்ப வேண்டிய பல்வேறு கோரிக்கைகளை இதன் மூலமாகவும் நீங்கள் வழங்கலாம். ஒரு வரலாற்று சிறப்புமிக்க வெற்றியை பெற்றுத்தந்த திருச்சி நாடாளுமன்ற தொகுதி வாக்காளர் பெருமக்களுக்கு என் மனமார்ந்த நன்றியை நான் முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். நான் வாக்குகள் கேட்டு உங்களிடையே வந்த பொழுது உங்கள் வீட்டு பிள்ளையாக உங்கள் தேவைகளை அறிந்து அதை பூர்த்தி செய்யும் வகையில் ஒரு சிறந்த நாடாளுமன்ற உறுப்பினராக நான் செயல்படுவேன் என்ற வாக்குறுதியை அளித்திருந்தேன். அந்த வாக்குறுதியை நிறைவேற்றும் வகையில் நான் வெற்றி பெற்ற பின் டெல்லியில் நடைபெற்ற நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் நம் திருச்சி நாடாளுமன்ற தொகுதிக்கு தேவையான திட்டங்கள், அறிவிக்கப்பட்டு நிறைவேற்றப்படாத திட்டங்கள், அந்த திட்டங்களை நிறைவேற்றுவதற்கு ஒன்றிய அரசு போதிய நிதி ஆதரவை தந்திட வேண்டும் மற்றும் தமிழகத்தின் பல்வேறு மக்கள் வாழ்வாதார பிரச்சனைகள் குறித்து நான் என் கன்னி பேச்சில் நான் உரையாற்றினேன். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் திருச்சி மாநகரில் உள்ள பிஎச்இஎல் துப்பாக்கி தொழிற்சாலை, ஹெச்ஏபிபி, பொன்மணியில் உள்ள ரயில்வே தொழிற்சாலை நலிவடைந்துள்ளன. கடந்த பத்து வருடங்களில் இந்த பொதுத்துறை நிறுவனங்களில் பணிபுரியும் நபர்களின் எண்ணிக்கை குறைந்துள்ளன. மீண்டும் இந்த பொதுத்துறை நிறுவனங்கள் சிறப்பாக செயல்பட்டு நம்முடைய இளைஞர்களுக்கு கூடுதல் வேலைவாய்ப்பை அளிக்கும் வண்ணம் வளர்ச்சி அடைய வேண்டும். அதற்கு ஒன்றிய அரசு போதிய ஆதரவை அளித்திட வேண்டும் என்று என் கன்னி பேச்சில் நான் உரையாற்றினேன். ஒன்றிய அரசு சில மாதங்களுக்கு முன்பு திருச்சி பிஎச்இஎல் கிட்டத்தட்ட ஒரு லட்சம் கோடிக்கு மேலாக இங்கே உற்பத்தி செய்வதற்கு வாய்ப்புகள் உருவாக்கப்பட்டதாக ஒன்றிய அரசு அறிவித்தது. இதனால் திருச்சி பிஎச்இஎல் முன்பு போல் சிறப்பாக செயல்பட்டு இங்கே கூடுதல் வேலை வாய்ப்புகள் உருவாவதற்கு வாய்ப்புகள் இருக்கின்றன.
பல ஆண்டுகளுக்கு முன்பு அறிவிக்கப்பட்ட தஞ்சாவூரிலிருந்து கந்தர்வக்கோட்டை புதுக்கோட்டை வழியாக மதுரைக்கு செல்லும் அந்த புதிய ரயில் பாதை திட்டம் அது இன்று வரை நிறைவேற்றப்படவில்லை. ஏன் நிறைவேற்றப்படவில்லை? அதை விரைவில் நிறைவேற்றிட வேண்டும், அதற்குண்டான நிதியை ஒன்றிய அரசு அளித்திட வேண்டும் என்று உங்களின் குரலாக நான் அங்கே நாடாளுமன்றத்தில் நான் உரையாற்றினேன். அது மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் நிரந்தரமாக தண்ணீர் பற்றாக்குறையை போக்கிடும் வகையில் தென்னக நதிநீர் இணைப்பு திட்டத்தை ஒன்றிய அரசு நிறைவேற்றிட வேண்டும். பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பு அறிவிக்கப்பட்ட திட்டம் தமிழ்நாட்டை பொறுத்தவரை காவேரி, வைகை, குண்டாறு நதிநீர் இணைப்பு திட்டம். இந்த திட்டத்தை நிறைவேற்றுவதற்கு நம்முடைய முதலமைச்சர், தமிழக அரசு முயற்சி செய்து வருகிறது. ஆனால் இந்த திட்டத்திற்கு உரிய ஆதரவினை, நிதியினை ஒன்றிய அரசு அளித்திட வேண்டும். அது மட்டுமல்ல, தென்னகத்தில் உள்ள அனைத்து நதிகளும் இணைக்கப்பட வேண்டும். அது இணைந்த அது இணைந்தால்தான் நமது இந்த காவேரி, வைகை, குண்டாறு இந்த இணைப்பு திட்டத்திற்கு வருடம் முழுவதும் நமக்கு தண்ணீர் கிடைக்கும், விவசாயம் செழிக்கும். ஆகையால் இது குறித்து நான் உங்களின் குரலாக அங்கே நாடாளுமன்றத்தில் நான் உரையாற்றினேன். இந்த நாற்பது ஆண்டுகளில் ஆயிரக்கணக்கில் நம்முடைய தமிழக மீனவர்கள் இலங்கை கடற்படையினால் தாக்கப்பட்டு தங்கள் உயிர்களை இழந்துள்ளனர். இந்த ஓராண்டு மட்டும் கிட்டத்தட்ட ஐநூறுக்கும் மேற்பட்ட தமிழக மீனவர்கள் இலங்கை கடற்படையினால் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். நூற்றுக்கும் மேற்பட்ட படகுகள் அவர்கள் இலங்கை கடற்படையினால் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. இது குறித்து தமிழகத்தின் அனைத்து அரசியல் தலைவர்களும், குறிப்பாக நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்களும் ஒன்றிய அரசிடம் இது குறித்து கேள்வி கேட்டு நம்முடைய தமிழக மீனவர்களுக்கு ஒரு பாதுகாப்பை அளித்திட வேண்டும், அவருடைய வாழ்வாதாரம் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று பலமுறை கடிதம் மூலமாகவும் நேரடியாகவும் கோரிக்கை வழங்கப்பட்டும் இதுவரை அதற்குண்டான தீர்வு ஏற்படவில்லை. நான் நாடாளுமன்றத்தில் பேசும் பொழுது தமிழக மீனவர்கள் இந்திய பிரஜைகள் இல்லையா, அவருடைய வாழ்வாதாரத்தை ஒன்றிய அரசு பாதுகாத்திட வேண்டும் என்று நான் வலியுறுத்தி நான் பேசினேன். நான் நாடாளுமன்ற உறுப்பினராக பொறுப்பேற்ற பிறகு கடந்த நான்கு மாதங்களில் ஏழை எளிய குடும்பத்தை சார்ந்த ஐந்து தமிழகத்து இளைஞர்கள் வேலை வாய்ப்புக்காக வெளிநாடு சென்ற பொழுது அங்கே அவர்கள் உயிரிழந்தார்கள். அவர்களது உடலை தாய் தமிழ்நாட்டிற்கு, அவர்களது சொந்த ஊருக்கு கொண்டு வர வேண்டும் என்று அவரது குடும்பங்கள் அழுத வண்ணம் என்னிடம் தெரிவித்த பொழுது உடனடியாக நடவடிக்கை எடுத்து இயக்க தோழர்களின் உதவியோடு அவருடைய சொந்த கிராமத்திற்கு வரவழைக்க செய்தேன். குறிப்பாக அந்த ஐந்து இளைஞர்களில் இருவர் நமது திருச்சி தொகுதிக்கு உட்பட்டவர்கள், ஒருவர் கந்தர்வக்கோட்டை அருகில் உள்ள பெரியகோட்டை கிராமத்தை சார்ந்த முருகேசன் நாராயணசாமி என்பவர், மற்றொருவர் இங்கே திருச்சியில் உள்ள துவாக்குடியை சார்ந்த ரமீலா அவர்களின் கணவர் பழனிசாமி இயக்க தோழர்களின் உதவியோடு அவருடைய சொந்த கிராமத்திற்கு வரவழைக்க செய்தேன். திருச்சி பன்னாட்டு விமான நிலையம் சென்ற ஆண்டு திருச்சி பன்னாட்டு விமான நிலையத்தின் புதிய கட்டடம் ஒன்றிய அரசால் திறக்கப்பட்டது. ஆனாலும் கூடுதல் விமான சேவை, பெரிய விமானங்கள் இங்கே திருச்சி விமான நிலையத்திற்கு வர வேண்டும் என்றால் இப்போதுள்ள அந்த விமான ஓடுதளம் விரிவாக்கப்பட வேண்டும். கிட்டத்தட்ட பதினான்கு ஆண்டுகளாக நிலுவையில் இருந்த திருச்சி விமான ஓடுதள விரிவாக்க பணி இன்று நிறைவு பெறும் தருவாயில் உள்ளது. இதற்காக கடந்த நான்கு மாதங்களில் திருச்சி மாவட்ட ஆட்சியர், திருச்சி விமானத்துறை அதிகாரிகள், வருவாய்த்துறை அதிகாரிகள் இவர்களையெல்லாம் வரவழைத்து கடந்த நான்கு மாதங்களில் மூன்று கூட்டங்களை நடத்தி திருச்சி விமான ஓடுதள விரிவாக்க பணிகளை துரிதப்படுத்துவதற்கு என்னாலான முயற்சிகளை நான் எடுத்துள்ளேன். அதே போல திருச்சி பன்னாட்டு விமான நிலையத்தில் இஸ்லாமிய சகோதரர்கள் தொழுகை செய்வதற்கு புறப்பாடு பகுதியில் வசதி செய்யப்பட்டுள்ளது. ஆனால் அரைவல் ஜோன் வருகை பகுதியிலும் இஸ்லாமிய சகோதரர்கள் தொழுகை செய்வதற்கு ஒரு வசதி செய்து தர வேண்டும் என்று நான் கோரிக்கை விடுத்ததன் பேரில் இஸ்லாமிய சகோதரர்கள் தொழுகை செய்வதற்கு வருகை பகுதியிலும் ஒரு தனி அறை நிறுவப்பட உள்ளது. அதே போல வருகை பகுதியில் முதியவர்கள் பயன்பாட்டிற்கு ஒரு ரேம்ப், ஒரு சரிவு பாதை நிறுவப்பட வேண்டும் என்று நான் கோரிக்கை கோரிக்கை விடுத்திருந்தேன். அது இப்போது நிறைவேற்றப்பட்டு வருகை பகுதியில் ஒரு சரிவு பாதை அமைக்கப்பட்டுள்ளது. அதே போல திருச்சி விமான நிலைய பயணிகளின் கோரிக்கையை ஏற்று டாக்ஸி கட்டணம் வரைமுறைப்படுத்தப்பட்டு இப்பொழுது டாக்ஸி கட்டண பலகை அங்கு அமைக்கப்பட்டுள்ளது. திருச்சி விமான நிலையத்தை பயன்படுத்தும் ஏழை எளிய குடும்பத்தாரின் விருப்பத்திற்கேற்ப பத்துக்கும் மேற்பட்ட பேருந்து சேவையை தமிழக அரசு நிறைவேற்றியுள்ளது. தீபாவளி பண்டிகை நாட்களில் சென்னை, திருச்சி, புதுக்கோட்டை, சென்னை சிறப்பு ரயில்கள் இயக்கப்பட வேண்டும் என்று பொதுமக்களின் கோரிக்கை ஏற்று நான் தென்னக ரயில்வே பொது மேலாளர் மற்றும் திருச்சி மதுரை கோட்ட மேலாளர்களிடம் அலைபேசி மூலமாகவும் கடிதம் மூலமாகவும் நான் கோரிக்கை வைத்ததன் விளைவாக சிறப்பு ரயில்கள் இயக்கப்பட்டன. அது மட்டுமல்ல, முன்பதிவில்லாத இரண்டு சிறப்பு ரயில்கள் சென்னையிலிருந்து திருச்சி இயக்கப்பட்டன. நன்றி, வணக்கம்.